வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. நீங்கள் நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் திணை வாழ்வியல்ல விளையாட்டை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய பண்டைய தமிழர்கள் வந்து என்ன மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாடினாங்க, அதில் அவங்களுக்கு கிடைத்த நன்மை தீமைகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளையாட்டு அப்படின்றது நமக்கு வந்து ஒரு பெரிய புத்துணர்ச்சி கொடுக்கும். இன்னும் நம்ம தொடர்ந்து நிறைய வேலைகளை செய்கிறதுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக அமையும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் விளையாட்டுகள் ஒரு காரணமாக அமையுது. அந்த மாதிரி பழந்தமிழர்கள்லாம் வேட்டை சமூகம் சார்ந்தவர்களாக இருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு தேவையான உணவை வேட்டையாடி பெறக்கூடியதாக அவங்க வாழ்க்கை முறை இருந்தது. வெறும் காய் கனி இதெல்லாம் சாப்பிட்டு வாழ்ந்தவங்க தான். இருந்தாலும் ஊன் உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பழக்கம் நம்முடைய தமிழர்கிட்ட இருந்தது. அப்படி வேட்டையாடணும்னா அதுக்கு வந்து சில பயிற்சிகள் தேவை. பயிற்சி இருந்தால் தான் வந்து ஒரு விலங்கை வீழ்த்துவதற்கு, அதை எளிமையாக வந்து பிடிச்சு கொண்டு வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு அந்த பலம், அந்த முறைகள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, ஓய்வாக இருக்கக்கூடிய நேரங்களில், ஏன்னா அந்த காலத்தில் குகைகளில் தான் தங்கியிருந்தாங்க. அப்படி குகைகளில் இருக்கும்போது அந்த வேட்டை பயிற்சியை விளையாட்டாக அங்கே இருக்கவங்க கூட வந்து அந்த காலத்தில் விளையாடி இருக்காங்க. அதே மாதிரி தொல் பழங்கால விளையாட்டுகளில் வில் எரியக்கூடியது. ஏன்னா வில் எரிஞ்சு ஒரு மிருகத்தை வீழ்த்தணும். அதற்கான அந்த பயிற்சியை போட்டியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்க, நீ வேகமாக வில் வர்றியா, நான் வேகமாக வில் நான் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி விளையாட்டாக செய்திருக்காங்க. அதே மாதிரி வேல் எரியக்கூடிய போட்டியை நடத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வலைத்தடி வீசக்கூடிய அந்த விளையாட்டு அந்த காலத்தில் இருந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மனித இனம் வளர்ச்சி அடைந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தெருவில் வந்து மணல் வீடு கட்டி விளையாடக்கூடிய அந்த விளையாட்டை விளையாடி இருக்காங்க. அதே மாதிரி மூன்று சக்கர வண்டி உருட்டி விளையாடி இருக்காங்க. பவள பலகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பவள பலகையில் இரண்டு யானை பொம்மைகளை ஒன்றோட ஒன்று ஒன்று குத்துற மாதிரியும் இன்னொன்று அதை எதிர்க்கிற மாதிரியும் இந்த மாதிரிலாம் கட்டையில் செதுக்கி வச்சுட்டு அதை பொருத்தி விளையாடக்கூடிய அந்த விளையாட்டும் நம்முடைய சங்க காலத்தில் வந்து இருந்திருக்கு அப்படின்றத பார்க்க. அதை விட ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருந்தால் கிளுகிழுப்பையை ஆட்டி அதை வச்சுட்டு வந்து விளையாடக்கூடிய அந்த விளையாட்டுகள்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. இது போல் அன்றைக்கு வாழ்ந்த மாந்தர்கள் தங்களுடைய அந்த இயல்பான வாழ்க்கையில் நிறைய விதமான விளையாட்டுகளை விளையாடி இருக்காங்க. இது எல்லாமே வந்து எதை காட்டுது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் விளையாட்டுன்னு ஒன்று தனியாக கிடையாது. அவங்க எதை நோக்கி அவங்களுடைய பயணம் இருந்ததோ, அதாவது உணவு தேடல் தான் முக்கியமான பயணம். அந்த உணவு தேடல் சார்ந்த அந்த பயணத்துக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து பயிற்சியாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நாம் அதை விளையாட்டாக பார்க்குறோம். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் குதிச்சு ஆற்றில் இல்லை குளத்துல வந்து தண்ணியில் குதிச்சு மண் எடுத்துகிட்டு வந்து சிறுமிகளுக்கு காட்டி அவங்கள வந்து வியப்பில் ஆழ்த்தக்கூடிய அந்த நிகழ்வாக நடந்திருக்கு. அதாவது அடியில் போய் முங்கி மண் எடுத்துகிட்டு வந்து பெரிய சாதனையாக அன்றைக்கு அன்றைக்கு இருந்த சிறுமிகள்லாம் வந்து பார்த்து கைத்தட்டி ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அடடா பார்த்தியா, அடியில் இருக்கிற மண்ணு கொண்டு வந்திருக்கானே இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதை பார்த்து இந்த பசங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி, பரவாயில்ல நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்ட்டு. அப்போ இளைஞர்களாக மாறிய பிறகு ஏறு தழுவுதல் என்ற அந்த விளையாட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீர விளையாட்டாக இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து முல்லை திணையில் ஒரு பெண்ணை திருமணம் செய்துக்கணும் அப்படின்னா வந்து காளை அடக்கி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு இன்னைக்கு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஏறு தழுவி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய முறை இருந்திருக்கு. என்னுடைய மகளை யாரெல்லாம் வந்து திருமணம் பண்ணிக்க விருப்பப்படுறீங்களோ அவங்க வந்து இந்த காளையை நீங்கள் அடக்கணும் அப்படின்ற மாதிரி பெண் வீட்டார், பெண்ணை பெற்ற அந்த அப்பா வந்து சொல்லும்போது அந்த களத்தில் புகுந்து அந்த காளை அடக்கிற அந்த வீரனை அந்த ஊரே வந்து வியந்து பாராட்டக்கூடியதெல்லாம் வந்து இலக்கியங்களில் வந்து எழுதியிருக்காங்க. குறிப்பாக வந்து நீங்கள் கலித்தொகையில் முல்லைக்களியில் இதெல்லாம் வந்து ரொம்ப பெருவாரியாக பார்க்கலாம். வெறுமனே வந்து ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த காளை அடக்கக்கூடிய போட்டிகளில் இளைஞர்கள் கலந்துக்கல. அது வந்து ஒரு பயிற்சி. அதாவது முல்லை நிலத்தில் நிறைய மாடுகளை வந்து மேய்ப்பாங்க, மந்த வெளியில் கொண்டு போய் மேய்ப்பாங்க. அப்படி மேய்க்கும் போது மாடுகள் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டால் அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா மாடுகள் வந்து குத்தி இறந்து போகும். அப்படி மாடுகள்லாம் சண்டை போடும்போது அந்த மந்தைக்குள்ளே புகுந்து சண்டை போடக்கூடிய அந்த மாடுகளை விளக்குனாதான் அதை காப்பாற்ற முடியும். அப்போ அந்த காளைகளை விளக்கணும் அப்படின்னா அதற்கு துணிச்சலும் அதற்கான வீரமும் அதற்கான உடல் கட்டும் வந்து அந்த மாடு மேய்க்கிறவங்களுக்கு இருக்கணும். அப்படிப்பட்ட துணிச்சலும் அந்த வீரமும் அந்த ஆற்றலும் அந்த சமயோஜிதமாக யோசிக்கணும். எப்படி பண்ணால் இந்த காளையை வந்து நம்ம தாக்குதலுக்கு உள்ளாகாமல் காப்பாற்ற முடியும். ரெண்டு காளையுமே வந்து காப்பாற்றணும். இல்லை பல காளைகள் சண்டை போட்டுட்டுனா அதெல்லாம் வந்து அடிபடாமல் காப்பாற்றணும் அப்படின்னா அதற்கான திறமை படைத்த இளைஞன் வேணும். அதனால் ஒரு பெண்ணை கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அவன் அவன் வந்து முல்லை நிலத்தை சார்ந்த ஒருத்தன் அப்படின்னும் போது அவன் கண்டிப்பாக வந்து மாடு மேய்க்கக்கூடிய அந்த தொழில் தான் அதிகமாக பண்ணுவான். மாடு மேய்க்கிறது, அப்புறம் பால் கறந்து அதை தயிராக்கி மோராக்கி வெண்ணெயாக்கி நெய்யாக்கி விற்கக்கூடியதெல்லாம் தான் வந்து அந்த நிலத்தில் தொழிலாக செய்வாங்க. அதனால் அந்த காளைகளை அடக்கிற வீரம் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அந்த இளைஞர்களும் அத்தகைய வீரத்தை வெளிக்காட்டுவதற்காகத்தான் வந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் அந்த ஏறு தழுவுதல் அப்படின்ற அந்த வீர விளையாட்டில் அதிகமாக கலந்துட்டு இருந்திருக்காங்க. இது உயிரை பணயம் வைத்து ஆடக்கூடிய விளையாட்டு. சாதாரணமாக போயிட்டு இந்த கோலி கில்லி பம்பரம் மாதிரி விளையாடுறதெல்லாம் இல்லை, உயிரை கொடுத்து விளையாடக்கூடிய விளையாட்டு அப்படின்றத கலித்தொகையை நீங்கள் படிச்சிங்க, முல்லைக்களியில் படிச்சிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அம்மானை விளையாடுவாங்க. அதே மாதிரி ஊசலாடல் அப்படின்ற விளையாட்டு விளையாடி இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வரி பாடல்கள் பாடி விளையாடி இருக்காங்க. சிறுவர் சிறுமி எல்லாம் வந்து ஒரு சத்தம் போட்டு அந்த ஒலி எழுப்பி கொண்டு விளையாடக்கூடிய விளையாட்டுலாம் பார்க்குறோம். அதே மாதிரி ஆடவர்கள் கொஞ்சம் இன்னும் தேர்ச்சி பெற்ற பிறகு காலம் செல்ல செல்ல வாள் பயிற்சி, சிலம்ப பயிற்சி, மல்யுத்த பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இந்த பயிற்சிகள்லாம் விளையாட்டாக செய்யக்கூடியதாகவும் பின்னால் வந்து மாறுது. சடுகுடு விளையாட்டு அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்றதும் நம்ம நிறைய இலக்கியங்களில் பார்க்குறோம். இது மாதிரி உடல் கட்டு சார்ந்த, இன்றைக்கி நம்ம குங்ஃபு அப்படின்னு சொல்கிறோம்ல, குங்ஃபு, கராத்தே, இதெல்லாம் வந்து தொல் பழங்காலத்திலிருந்து தமிழர்கள் விளையாடின விளையாட்டு தான் நம்ம சிலம்பம்னு சொல்கிறோம். அந்த சிலம்பம் அப்படின்றது கையில் இருக்கக்கூடிய அந்த சிலம்பம் கழி, அந்த குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சியை விட்டுட்டு நம்ம வெறுமனே செஞ்சோன்னா அதுதான் வந்து பின்னால் குங்ஃபு, கராத்தே அப்படின்லாம் மாறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வீர விளையாட்டுகள்ன்ட்டு அந்த காலத்தில் என்னென்ன இருந்ததோ இன்றைக்கு அது வேறு வேறு பேர் வச்சு வேறு வேறு நாடுகளில் வேறு வேறு விதமாக நிறைய பணத்தை வாங்கிட்டு அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய காலமாக மாறிவிட்டது. அதனால் விளையாட்டுன்றது மகிழ்ச்சிக்காக, உடலை மேம்படுத்துவதற்காக, ஒரு புத்துணர்வு ஏற்படுத்துவதற்காக அந்த காலத்தில் வந்து விளையாடி இருக்காங்க. இன்றைக்கு இருக்கிற விளையாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பணம் சம்பாதிப்பதற்காக அல்லது அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக இந்த மாதிரி தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழருடைய பண்பாட்டில் இந்த விளையாட்டுன்றது அவங்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றியதாக இருந்திருக்கு. இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. இன்றைக்கு காலம் மாறுதல்ல நம்ம விளையாட்டை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த விளையாட்டில் நம்ம வெற்றி பெற்றே ஆகணும், இது மூலமாக நமக்கு காசு வரும், பேர் புகழ் வரும் அப்படின்றதுக்காக போகக்கூடியது. அதுக்காக யாரை வேணால் எப்படி வேணால் வீழ்த்தலாம், ஊக்க மருந்து பயன்படுத்தி நம்ம வெற்றி பெறணும், இல்லை வந்து எதிரணியினர் வந்து விளையாட்டு நேரம் தவிர்த்த மற்ற நேரங்களை அவங்கள தாக்கி அழிக்கணும், இப்படியெல்லாம் வந்து தப்பு தப்பாக விளையாட்டுகள் போயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி சூழலில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, தமிழருடைய பண்பாடு யாரையும் அழித்து அது மூலமாக வந்து மேலே கொண்டு வர்றது கிடையாது. தான் வாழ்ந்த சமுதாயத்திற்கு நிறைய நல்லதை வந்து நம்முடைய பழங்கால தமிழர்கள் செய்திருக்காங்க அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய சமுதாயமும் அத்தகைய விளையாட்டு முறைகளை மேற்கொண்டு ஒரு நல்ல உடல் ஆற்றலோடு மன திறனோடு செயல்பட்டு வெற்றிகளை பெற வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இந்த செய்திகளாக நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.